Praise the Lord. மிகவும் சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஆண்டவருடைய இரக்கங்கள் ஒவ்வொரு காலையும் புதியதாக புதிய கிருபைகளை தந்து நம்மை நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். அவ்விதமாக இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு புதிதான அபிஷேகத்தையும் புதிதான ஆசீர்வாதங்களையும் தந்து நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் 42வது சங்கீதம் முதல் வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என்னுடைய ஆத்துமா ஆண்டவரை வாஞ்சிக்கிறது. பாலைவனத்தில் மணற்பாங்கான இடங்களில், காட்டு பகுதிகளில் மான்களை பார்க்கும்போது வேநீர் காலத்தில் அது நீரோடைகளை வாஞ்சிக்கிறது. நீரோடைகளை வாஞ்சித்து அது மிகவும் சத்தமிட்டு கதறுகிறது. ஏனென்றால் பயங்கரமான வெயில் சூழ்ந்த வெயில் அடிக்கும்போது தூர இடத்துல நீரோடை இருக்கிறது போல் அதுக்கு தெரியும், அங்கு ஓடுகிறது. ஆனால் அங்கு போய் பார்த்தால் இன்னும் அதிக தூரத்தில் நீரோடை இருக்கிறது போல அதுக்கு அந்த மிரேஜ் காணப்படும் என்று பார்க்கிறோம். ஆனால் அதற்கு தண்ணீர் கிடைக்காது. ஆகவே அது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது. அதுபோல என் ஆத்துமா ஆண்டவரே உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எப்போதும் கர்த்தர் என்னோடு இருக்க வேண்டும், எப்போதும் ஆண்டவர் என்னோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு இருந்தால்தான் ஆம் சத்துரு நம்மை அசைக்க முடியாது என்று பார்க்கிறோம். கர்த்தர் அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று பக்தன் சொல்லுகிறான். ஆகவே இந்த காலை வேளையில் நாமும் கூட அவ்விதமாக எப்போதும் கர்த்தரை வாஞ்சிக்கிற ஒரு இருதயத்தோடு நாம் காணப்பட வேண்டும். யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் 20வது வசனத்தில் படிக்கிறோம். வெளியின் மிருகங்களும் உம்மை நோக்கி கதறுகிறது, நதிகளில் தண்ணீரெல்லாம் வற்றி போயிற்று, அக்கனி வனாந்தரத்தின் மேய்ச்சல்களை பட்சித்து போட்டது. அக்கனி வனாந்தரத்தின் மேய்ச்சல்களை பட்சித்து போட்டது. பாருங்கள், எவ்வளோ பயங்கரமான காரியமாக இருக்கிறது. மேய்ச்சல் இல்லை, தண்ணீர் இல்லை, வெளியின் மிருகங்கள் உம்மை நோக்கி கதறுகிறது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் பாருங்கள், ஆண்டவர் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளை முளைப்பிக்கிற கர்த்தர், மிருகங்களுக்கு உபயோகமான புல்லை முளைப்பிக்கிற கர்த்தர். இப்படி நமக்கு ஆண்டவர் பாருங்கள், நமக்கு நல்ல போஜனத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, எல்லாமே கர்த்தருடைய கரத்திலிருந்து நமக்கு வருகிறது. அவர் மழையை பெய்ய பண்ணுகிறார், பூமியை செழிப்பாக்குகிறார், மிருகங்களுக்கு உபயோகமான புல்லை முளைப்பிக்கிறார், மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளை முளைப்பிக்கிறார். மிகவும் சந்தோஷமாக நம்மை விசாரித்து நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டவர் எப்போது நம்மோடு வேண்டும். எப்படி மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறதோ அதுபோல நாமும் கர்த்தரை நோக்கி கதறுவோம், கர்த்தரை வாஞ்சிப்போம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம்.
உண்மையும் நீதியும் பரிசுத்தமும் உள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய அன்பை குறித்து நாங்கள் அறிந்து கொள்ள கிருபை தந்தீரப்பா. எங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நீர் எங்களோடு வேண்டும் ஆண்டவரே. எப்படி மான்கள் கதறுகிறதோ அதுபோல நாங்களும் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக எப்போதும் கதறி தெய்வ சமூகத்திலே காணப்பட கிருபைதார். உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆம்.